இரு செவிகளையும் செவ்வேல்
வணங்கணும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனைக்கும் அவர்தான் ஒரே தீர்வு. அதனாலதான் எல்லா சிவாலயங்களையும் பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும்? ஒரு நார்மலாக ஒரு சாதாரண ஒரு மனித பிறவி எடுத்தால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும்? அன்னதானத்திற்கு உதவலாம், வேள்வி நடத்துறதுக்கு வேள்வி பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். நிறைவேறதுக்காக தான் இவ்வளோ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இங்கே கருங்காலி கட்டையில ஒரு சின்ன ஒரு இது பார்த்தேன் நான், இங்கே ஐயா வச்சிருக்காரு. யாருக்காவது வந்து வீட்டில் குலதெய்வம் வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த கருங்காலி கட்டையை வாங்கி போய் வச்சு வீட்டில் பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும். இப்படி பல அம்சங்கள் நம்ம கோவிலில் இருக்கு. நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும்.
அங்கேயே அதற்கு முயற்சி செய்கிறோம். அப்ப கஷ்டத்தை நாமளாவே வேண்டி ஏற்றுக்கிறோம். அது நினைக்கிறதுல தப்பு இல்லை, அது வர வர பொறுத்துக்கணும். நமக்கு அந்த சூழல் வரும்போது அதை பண்ணணும். நம்ம என்ன பண்றோம்? நம்ம கையில இல்லாத ஒரு பொருளை அது நாம யோசிக்கிறது இல்லை. 10 ரூபாய் இன்னைக்கு வேணும், அவ்வளவுதான், நாளைக்கு பார்த்துக்கலாம். சொல்லாத வீட்டில் தான் சாப்பிடுவேன், அந்த மாதிரி இந்த ஊர்ல வீடு இருக்கான்னு கேட்கிறார். ஒருத்தர் சொல்றாரு, அது ஒரு கூரை வீடு இருக்க, அவரு நேர்மையா இருப்பாருங்க, நீங்க அவர் வீட்டுக்கு போங்க. அவர் என்னென்னு இங்கே கேட்கிறாரு. அவருக்கு 3 பசங்க இருக்காங்க.
ஸ்ரீ தானியலட்சுமி தாயே போற்றி போற்றி.
எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய பொன்னை வைத்த அப்புனை மறந்தாலும் கரை அடுத்தவர் வழி மறந்தாலும்
நின்றோங்கிய ஆறு பேரும்
பரணிலை பொருளால் பரணிலை பொருளால் அகவாய பொருள்
அங்கே கயிறும் எலுமிச்சை பழமும் அங்கேயே தந்துருவாங்க. டோக்கனை கொடுத்தாக்கா தந்துருவாங்க. டோக்கனை கொடுக்கணும். இப்போ லைன்ல நம்ம சாமி தான் சந்தனம் தடவிக்கிறாங்க.